Hi hello welcome back to JTK kitchen. இன்றைக்கி ராகி மாவு வச்சு எப்படி ரொம்ப சாஃப்டாக இட்லி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ராகி மாவு இட்லி நம்ம எப்போ செய்கிற இட்லியோட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாகவுமே இருக்கும். நான் அதுக்காக ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து தண்ணி சேர்த்து ஒரு 2லேருந்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஒரு 2 மணி நேரம் மட்டும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் இப்போ மூடி போட்டு ஒரு 2 மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கிட்டேன். நான் 2 மணி நேரம் கழித்து நான் அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நான் அது கூடவே உளுந்து ஊற வச்ச தண்ணியுமே கொஞ்சம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம அரைச்ச உளுந்து மாவை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் அது கூடவே மிக்சி ஜார் அலசி கொஞ்சம் தண்ணியுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப்பு உளுந்துக்கு ஒரு கப் அளவு ராகி மாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவு நான் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இனிமேல் ஒரு கரண்டி இல்லை விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. தேவைப்பட்ட தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நான் எந்த வித கட்டிகளும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கிட்டேன். இனிமேல் இந்த மாவை மூடி போட்டு ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. நான் ஒரு 8 மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு மாவு நல்லா புளிச்சு வந்துட்டு இந்த மாதிரி நல்லா இட்லி மாவு மாதிரி நல்லா புளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் உப்பு இன்னும் ஆட் பண்ணல, அதனால் தேவையான அளவு உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். மாவு ரொம்ப கட்டியாக இருக்கிறனால கொஞ்சமாக தண்ணியுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இட்லி ஊற்றுறதுக்கு தகுந்த மாதிரி மாவு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் தடவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி எல்லா தட்டுலேயுமே ஊற்றி எடுத்துக்கோங்க. இட்லி குக்கர்லேயுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ஊற்றி வச்சுருக்க இட்லி மாவை உள்ளே வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க மூடி வச்சு. ஒரு 10 நிமிஷம் கழித்து கொஞ்சம் ப்ரெஷர்லாம் கொஞ்சம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இட்லி நல்லா சூப்பராக குக் ஆகிட்டு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கத்தி இல்லை ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. லைட்டாக எடுத்து விட்டாலே வந்துடும், நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி எல்லா இட்லியுமே எடுத்துக்கோங்க. இந்த இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது கூடவே நீங்கள் விருப்பப்படுற எந்த சட்னி இல்லை சாம்பார்னாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் அன்றைக்கி தேங்காய் வரமிளகா சேர்த்து ஒரு சட்னி அரைச்சிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.